வந்து இறந்த மாவீரர்களே, அப்புறமா தமிழ் தமிழ் மக்களை இவங்களை காப்பாற்றணும்னா அங்க ஒரு விடுதலை புலி இயக்கம் இருக்குது. நாங்க அதுக்கு நிகரா அது இல்லைன்னா கூட எங்களுக்கு வந்து இங்க ஒரு தமிழர்களை காப்பாற்ற ஒரு இயக்கம் தான் பொங்கியில தான் வந்தோம். நாங்க நாங்க ஒரு அரசியல் கட்சியா உங்களை வந்து திமுக அதிமுக மாதிரி வந்து போயிட்டு நான் கூட சீட்டு நாலு சீட்டு கொடுங்க அஞ்சு சீட்டு கொடுங்க வரலையே. நாங்க நாங்க போயிட்டு ஏதோ இந்த கட்சி வச்சு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பத்து லட்சம் வாங்கி செஞ்சுட்டு வரலையே. நாங்க என்னைக்கு கட்சி வரலையே, நாங்க என்னைக்கு வரலையே. நாங்க வந்தது அத்தனையுமே உங்களுக்காக, இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக தான் வந்தோம். நாங்க நீங்க எதுவும் கேட்டா கட்சி என்னெல்லாம் வளர்ந்துட்டு செஞ்சுட்டாங்க கேக்குறாங்க. இயல்புலேருந்தே நாங்க தமிழ் தேசிய விடுதலையோட இயக்கம் இயக்கம் இருந்துச்சு எங்களுக்கு. அது கடைசியா நீங்க இன்னைக்கு பாலச்சந்திரன் தம்பி பாலச்சந்திரனுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அந்த பாலச்சந்திரனுடைய இறப்பு பார்த்து தான் வெளியே வரோம் நாங்க. அப்பதான் கொதிச்சிருந்து வரோம். எல்லா பிள்ளையும் மாணவர் tamilnadu முழுசும் மாணவர் அங்க கொதிச்சிருந்து வரான். வரும்போது ஒரு இயக்கம் தான் இது. சீமானோ இல்ல அவங்க அப்பாவோ இல்ல அவங்க குடும்ப இயக்க இயக்கம் இல்ல. ஆயிரத்தி நாலு இயக்கத்துல இதுக்கு முன்னாடி எல்லாம் பதினஞ்சு பேர் பதினாலு பேர் இருந்த மூத்த அக்கா அப்பா எங்க மாமா சாகுல் அமீது மாமா உட்பட எல்லாம் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் உட்பட இருக்கிற அண்ணன் ராவணன் உட்பட அண்ணன் வெற்றிக்குமரன் உட்பட இன்னைக்கு கட்சி விட்டு ஒதுக்கி அத்தனை மாநில பொறுப்பாளர் உட்பட இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சது. அது நீங்க நீங்க வந்து கருத்தியல் ரீதியா நீங்க பேசுறீங்க. ஒரு முதன்மை பொறுப்பாளர் அவங்க மாத்தி ரீதி உங்க நிக்க வச்சாங்க, பேசாங்க, கூட நின்றுனாங்க. ஆனா அதுக்கான இது எதுவுமே இல்லையே, நீங்க யாருமே இல்லையே. என்ன தப்பு பண்ணாங்க நீங்க? நேத்து நல்லா இருந்தா இன்னைக்கு கெட்டதா போயிட்டாங்களா? யதார்த்தமா நம்ம திமுக அதிமுக கட்சி பத்தி பேச தேவையில்லை. ஐயா கலைஞர் கூட கட்சி ஆரம்பிச்சவங்க கடைசியா சார் மணி வெளியே போயிருக்காங்களா? இறுதியா போனாங்களா? அம்மையார் ஜெயலலிதா கூட ஆரம்பிச்ச அம்மையார் சசிகலாவும் இறுதி முடிக்கு வெளியே போயிருக்காங்களா? ஏன் உங்ககிட்ட இருந்து மட்டும் வெளியே போக வைக்கிறீங்க நீங்க? அப்ப தப்பு எங்க இருக்குது? உங்க போறவங்க கிட்ட இருக்குதா, உங்ககிட்ட இருக்குதா? சரி போனா தப்புன்னு சொல்றீங்க, தப்பு நீங்க உடைச்சு பேசணும்ல. இத்தனை முறை நாங்க தமிழ் இந்த நாம் தமிழ் கட்சியில இந்த மாவட்டத்துல இத்தனை முறை கைதாயிருப்போம். எத்தனை முறை என்னைக்கு நீங்க கேட்டிருக்கீங்க? என்னைக்கு ஒரு தம்பி கைதாயிட்டான் செஞ்சுட்டான்னு என்னைக்கு வந்து பாத்துருக்கீங்களா, செஞ்சிருக்கீங்களா? இல்ல அவனுக்கு வழக்கு நாலு வழக்குகள் எடுத்து வச்சு எங்களை கூப்பிட்டுருக்கீங்களா? எத்தனையோ வழக்கு வந்திருக்கு. காவிரி பிரச்சனை வழக்குகள் நம்ம வழக்கு வந்திருக்குது. கடைசி வேட்பாளர் தம்பி கோவத்துல போய் வேட்பாளர் அடிச்ச பிரச்சனை வழக்கு இருக்குது. எத்தனையோ வழக்குகள்லாம் இவங்க சொல்லியிருக்காங்க. யாரோ சும்மா இருக்கிற ஆளுங்கட்சிக்காரங்க எங்க மேல ஏகப்பட்ட வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வழக்குல என்னைக்கு நீங்க ஒரு வழக்கு நினைச்சு கேட்டுக்கலாம்? எல்லாம் கேட்கல. நாங்களா செஞ்சுதான் வெளியே வந்தோம், நாங்களா தான் வருவோம். குரல்குடி மக்களுக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல நாங்கெல்லாம் அந்த போய் அவனை அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை, அவரை அடிக்கவே இல்லை. அடிச்சது யாரோ வந்து கொடுத்து அவங்க ஆள் வச்சு அடிச்சு பேசிட்டு கடைசி யாரும் முதன்மை பொறுப்பாளர் பத்து பேர் வழக்கு போட்டு விட்டாங்க. நாங்க தானே போய் எல்லா இடத்துலயும் போய் நின்று போயிட்டு ஒரு தலைமுறை வாங்கிட்டு செஞ்சுட்டு வந்து கைதாகி அதுக்கு எப்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணி பொதுக்கூட்டத்துக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி என்ன இது பேர்? யாருக்கு பேர் வருது? எங்களுக்கு ஒரு பேர் இல்லையே. நாங்க நாங்க வரும்போது எல்லாம் சொத்து பத்து போட நல்லா தான் வந்தாங்க. என்ன பிச்சைக்காரனா இருக்கும் நாங்க. நீங்க என்ன இருக்குங்க? நீங்க தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியல் எளிமையான அரசியல் இல்லையே உங்ககிட்ட. எளிமையான அரசியல் பேச மாட்டேங்களே, வந்து எங்ககிட்ட பேச மாட்டேங்க. வந்து நான் நான் என்ன கஷ்டம், ஒருத்தன் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போறோம் ஒரு இடத்துல ஒரு பொறுப்பாளர் வீட்டுல போய் தங்கலாம், இல்ல ஒரு பொறுப்பாளர் வீட்டுல சாப்பிடலாம் என்னைக்குமே நினைக்க மாட்டேறீங்களே நீங்க. எம்ஜிஆர் அந்த வேலை செய்யாம போயிட்டாரா? ஐயா செய்யாம போயிட்டாரா? எல்லாம் செஞ்சாலும் கட்சி கட்டமைச்சாங்க. எங்க பிள்ளைங்க ஒரு கல்யாணம் கச்சேரி நல்லது கெட்டது சாவு ஒண்ணு கூப்பிட்டா வரமாட்டேறீங்க நீங்க. ஆனா நம்ம திமுக அதிமுக கட்சிக்காரன் எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டா நீங்க அடுத்த வருஷம் போறீங்க. எவனோ பணக்காரன் இருந்துச்சு அடுத்த வருஷம் போய் நிக்கிறீங்க. அப்ப உங்க கட்சிக்காரன் மரியாதை இல்லை.
நம்ம மாவட்ட செயலாளர் ஐயா மேற்கு மாவட்ட செயலாளர் ஆனா ராஜசேகரன் ஒருத்தர் இருந்தாரு, அக்கா மேரி செல்வராணின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. கிட்டத்தட்ட கட்சியில அந்த தனி தொகுதியில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய அடக்குமுறை, எவ்வளவு பெரிய மொழிவாரி பிரச்சனை இருக்குது, நாம் தமிழர் நாங்க கொண்டு போன எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அந்த பகுதியில் நின்று கட்சியை வளர்த்தினாங்க. உடல் நோய்பட்டு ரெண்டு காலை இழந்துட்டு இன்னைக்கு சுகர்ல ரெண்டு காலில் இருந்து சக்கரை நோய் வந்து ரெண்டு காலை இழந்துட்டாரு. எத்தனை முறை நீங்க வந்து பாத்துருக்கீங்க பொறுப்பாளர்? எதை நம்பி நான் போக சொல்றீங்க? நீங்க உங்க கட்சியில் நாளைக்கு இருக்கோம், நீங்க எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு வரோம், நாளைக்கு ஏதோ ஒரு கட்சி ஏதோ போடுறாங்க, வழக்கு போடுறாங்க, நாளைக்கு என் குடும்பத்தை பாக்குற பார்த்து உங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கூட சொல்ல, உங்களுக்கு காசு கூட சொல்ல, ஒரு ஆறுதல் சொல்ல தான் உங்களை வர முடியுமா என்கிட்ட நீங்க? அப்ப எதை நம்பி நாங்க இருக்கோம், உங்க கூட இருக்கோம்? எதை நம்பியுமே இல்லை, எல்லாமே இழந்து வந்துட்டோம். ஒரு பொதுச் செயலாளர் போடுறீங்க, மாநில பொதுச் செயலாளர் ஒருத்தர் போடுறீங்க, கட்சியில இன்ன வரைக்கும் அவர் பார்த்தா கட்சி.